கமகமா மட்டன் பிரியாணி, மீன், இறால், சிக்கன் 65 உடன் பொதுமக்களுக்கு உணவு மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கிய ஊராட்சி மன்ற தலைவர் சதாவிற்கு கிராம மக்கள் நன்றி. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியத்திற்குட்பட்ட வெள்ளிவாயில் ஊராட்சியில் கடந்த உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று ஊராட்சி மன்ற தலைவராக சதா என்பவர் பொறுப்பேற்றார். 5 ஆண்டுகளை நிறைவு செய்த நிலையில் பல்வேறு திட்டப்பணிகளை ஊராட்சி மக்களுக்கு செய்துள்ளார். மேலும் எப்படி உள்ளாட்சி தேர்தலில் பொதுமக்களிடம் நேரில் சென்று வாக்கு சேகரித்தாரோ அதே போன்று ஊராட்சி பணிகள் நிறைவு பெறுவதை முன்னிட்டு நேரடியாக கிராம மக்களுக்கு அழைப்பு கொடுத்து ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் அவர்களுக்கு கமகமா மட்டன் பிரியாணி மற்றும் மீன், இறால், சிக்கன் 65 உடன் ஊராட்சியில் உள்ள பொதுமக்களுக்கு உணவு வழங்கியதோடு பொங்கல் சிறப்பாக கொண்டாட வேட்டி, சேலை, பொங்கல் பாத்திரம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, அரிசி, வெல்லம், புத்தாண்டு காலண்டர் வழங்கி நன்றி தெரிவித்தார். விருந்தளித்து உபசரித்த வெள்ளிவாயில் ஊராட்சி மன்ற தலைவருக்கு கிராம மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
பல்கா பல்கா சாப்பிடு பசங்க, எப்படியா சாப்பிடுறது, அப்படியே சாப்பிடு.
அதெல்லாம் ஒருத்தர் பார்த்து இன்னொருத்தர் வருவாங்க. முதல் பிரியாக்கிறது நீங்க தான் ஆகணும். நீங்களே அவங்களை முட்டு விடாதீங்க.
இல்ல இல்ல, இந்த
ரெண்டு கார்டு ஒரே தான் கொடுப்போம். ஒரு கார்டு வரக்கூடாது. அதான் சொல்றேன். இது வரது மறுநாள் ஒன்று சரியா?
சரி வாங்கிக்கோ.
வா, வாங்கி எடுத்துக்க, எடுத்துக்க.
இப்போதான் நம்ம வாங்கி போனாங்களே. ராமன் நாங்கள் குந்திக்கிறோம். இல்ல அதான் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்குது. அந்த அம்மா சேதுராமன் வாங்கி போனாங்க. இந்தா இந்தா சாப்பிட்டு போங்க.
அது வச்சு எடுத்துக்க.
அதான்
வா, வச்சு எடுத்து காடை அது உள்ள வச்சு அதை வந்துட்டு போறேன்.
ஓகே ஓகே, கொடுக்கலாம், அப்படியே கொடுத்துடலாம். கொடுத்துருவோம்.
கொஞ்சம் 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 பின்னாடி நில்லு, கொஞ்சம் பின்னாடி நில்லு. அவன் கொடுங்க, கொஞ்சம் பின்னாடி நில்லு. அப்படியே லைனா லைனா நில்லுங்க, லைனா.
அண்ணா ஏற்றுட்டீங்களா? ஆ சாமி, ஆ சரி சாமி சார் ஏற்றுட்டீங்களாண்ணா?
கொஞ்ச நேரம் இருங்கடா, கொஞ்ச நேரம் இங்கே உட்காருங்க, நான் சொல்றேன்னா.
புடவை ஒரு வனக்குண்டாலாம் தராங்க. யாருன்னா ஒரு பைக் ஒன்று வாங்கி கொடுத்து வீட்டு பிள்ளை அனுப்புனா. நீ யாருன்னா நீ வந்து நீங்க யார் வேணாலும் வந்தாக்கா கொடுப்பாங்க வா.
இவங்க வீடியோ எடுக்கிறாங்க.
என்ன கொடுத்தாங்க? என்ன?
என்ன கொடுத்தாங்களா?
ஆ.
என்ன கொடுத்தாங்க? புடவை, பொங்கல்.
புடவை, பொங்கல், பொருள்.
ஆ, அப்புறம் சாப்பாடு?
சாப்பாடு, பிரியாணி, மட்டன் பிரியாணி, வத்த சிக்கன், மீன் எல்லாம்.
மீன். நாங்கள் பிரியாணி சாப்பிட மாட்டோம், அதனால வந்துட்டோம்.
எறா தொக்கு.
நம்ம சாப்பிட்டோம்னா என்ன சாப்பாடு? நாங்கள் சாப்பிட மாட்டோம், அதனால வந்துட்டோம்.
Yeah.